السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى سبحانه وتعالى في كلامه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن شر حاسد إذا حسد. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحسد يأكل الإيمان كما يأكل النار الحطب، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், அவுலியாக்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் எட்டாவது தராவீஹ் தொழுதுவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை எட்டாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் உயர்வை நீங்க ஆசைப்படுங்க. பொருளாதாரத்திலே சரி, அதே மாதிரி குடுக்கல் வாங்கலே சரி, அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் முக்கியமாக வணக்க வழிபாட்டிலையும் நீங்கள் உயர்வானதை நீங்கள் ஆசைப்படுங்கள் என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். காரணம், உயர்வான அந்தஸ்து தான் அல்லாஹ்விடத்துல மிக உயர்தரமான அந்தஸ்து என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் உயர்வை அடைய வேண்டும். எல்லாத்துலேயும் சரி, முக்கியமாக வணக்கத்தில் எந்த பாவம் செய்யாத சூஃபிமார்கள், சாலிஹீன்களை பார்த்து நீங்க என்ன பண்ணுங்க, அமல் செய்யுங்க. எந்த பாவமும் செய்யாத, ஒரு நொடி பொழுது தீங்கு செய்யாத உலமாக்கள், உலமா பெருமக்களை பார்த்து அவருடைய அந்தஸ்தை கவனித்து அவர்களை அடைய நீங்க முயற்சி செய்யுங்க. உயர்வை நீங்கள் ஆசைப்படுங்க என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா விஷயத்திலையும் உயர்வு இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸ், இது சம்பந்தப்பட்ட ஹதீஸ் மிஷ்காத் ஷரீஃப்ல பதிவு செய்கிறாங்க. அதாவது அல் யதுல் உல்யா ஹைரும் மின் யதி சுஃப்லா. இதுல வந்து மொத்தமான கருத்து என்னன்னா, உயர்ந்த கை இருக்குல்ல, கொடுக்கும் கை, அதே மாதிரி வலது கைன்னு சொல்லுவாங்க. கொடுக்கும் கை எப்போது எப்படி இருக்குன்னா உயர்ந்து இருக்கும். இப்ப யாருக்காச்சும் நம்ம ஏதாச்சும் கொடுக்கிறோம்னா அந்த கை என்ன பண்ணிருக்கும்? உயர்ந்து இருக்கும். அதே மாதிரி அது எதிர் உள்ளியா கையும் எழுதி சுஃப்லா, கீழ் கையை காட்டிலும் மேல் கை சிறந்தது, வாங்கும் கையை காட்டிலும் கொடுக்கும் கை சிறந்தது என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கெல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் உயர்வை ஆசைப்படணும், நாம் எல்லாம் உயர்வை ஆசைப்படணும். ஒன்று முக்கியமாக சொல்லிக் கொள்கிறேன், நாம் எல்லாம் உயர்வை ஆசைப்படணும் இல்லைன்னு சொல்லல, மாறாக உயர்வாக இருக்கக்கூடிய மனிதரை பார்த்து நாம் எல்லாம் பொறாமப்படக்கூடாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இப்போ ஒருத்தவர் உயர்வா இருக்காரு, ஒருத்தவர் எல்லா வசதியிலையும் சரி, கார்லையும் சரி, வீடுலையும் சரி, பணத்திலையும் சரி, எல்லாத்துலையும் என்ன எப்படி இருக்காங்க? உயர்ந்து இருக்காங்க. நீங்க அவங்கள பத்தி நீங்க என்ன பண்ணாதீங்க, பொறாமப்படாதீங்க. மாறாக நீங்கள் அவங்க அளவுக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்படுங்க, உயர்வுக்கு வரணும்னு சொல்லி நீங்க ஆசைப்படுங்க. இந்த ஆசை மூலியமாக அல்லாஹ் தாலா உங்களை உயர்வுபடுத்தி விடுவார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அதனால யாராச்சும் உயர்ந்திருக்காங்களா அவங்க அமைதியா இருக்கீங்களா? அதாவது யாராச்சும் உயர்வா இருக்காங்களா அவங்கள பார்த்து நீங்க என்ன பண்ணாதீங்க, பொறாமப்படாதீங்க. ஏன் என்று கேட்டால் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறார். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க, ஹாபில் காபில், மொத்தம் 2 மகன்கள் இருந்தாங்க. அந்த 2 மகன்கள் லாஸ்ட் எப்படி ஆனாங்கன்னா, ஒருத்தவரை கொலை செஞ்சுட்டாங்க, ஒரு நபர் இன்னொரு நபரை கொலை செஞ்சுட்டாங்க. காரணம் அவங்களுக்குள்ள பொறாம. இதை மட்டும் அதாவது அந்த சம்பவம் பெரிய சம்பவம், நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். ஒருத்தவர்கிட்ட உயர்வு இருந்துச்சு, இதன் காரணமாக அவங்களுடைய தம்பி வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்கள கொன்னுட்டாங்க. அதனால உங்கள்கிட்ட பொறாமை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது கடைசியில கொலை செய்யும் அளவுக்கு உங்களை ஆளாக்கிவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பிச்சடங்களை, 2 மகன்களை குறித்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். அதனால யாரை பார்த்து நம்ம என்ன பண்ண வேண்டாம், பொறாமப்பட வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவாக சஹீஹான ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, அல் ஹஸ்து யஅகுல் ஈமான். நீங்க பொறாமப்படுவது இருக்குது பாத்தீங்களா, பொறாமப்படுவது அது ஈமானை அழித்து விடும். எதை போல என்று கேட்டால் கமா யஅகுலுன் நார் அல் ஹத்தப், எப்படி ஒரு விறக நெருப்பு வந்து எரித்து விடுமோ, எரிச்சு சாம்பலாக்கிடுமோ, அதே மாதிரி உங்களுடைய பொறாமை உங்களுடைய ஈமானை புட்டு நசுக்கி விடும். அது எப்படி என்று கேட்டால், நெருப்பு விறகி சாம்பலாக்குவதை போல உங்களுடைய பொறாமை ஈமானை பொசுக்கிவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா துஆ செய்ய சொல்றான். இதா ஹாசிதின் இதா ஹஸத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். நபியே நீங்க துஆ செய்யுங்க. எப்படிப்பட்ட துஆனா, பொறாமைக்காரன் இருக்கிறா பாத்தீங்களா, பொறாமைக்காரனுடைய பொறாமையை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில நபிக்கு துஆ செய்ய சொன்னார். இது நபிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கடைசியில கியாமத் நாள் வரை வரைக்கும் உள்ள மனிதருக்கும் இந்த துஆ அடங்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. ஒரு சம்பவ கிதாபில் எழுதுவாங்க. அதாவது இது வந்து நான் உங்களுக்கு ஜாலிக்காக வேண்டி சொல்லல, அமைதியா இருங்க. நான் ஜாலிக்காக வேண்டி சொல்லல, இது வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், கவனமாக கேளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், ஒரு அரசர் ஒரு ஊர்ல வாழ்ந்தார். அந்த நாட்டுக்கே அவர் தான் அரசர். இப்ப அரசர் பக்கத்துல எப்போதுமே ஞானி சூஃபி, ஒரு சூஃபி இருப்பாங்களா. அவருக்கு என்ன வேணும்னா தினமும் அரசருக்கு வந்து ஒரு பாடம் கற்பிச்சுட்டு போவாங்களாம். இது மாதிரி இப்படி இருக்கு, இது மாதிரி இப்படி இருக்கு, அது மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு பாடத்தை சொல்லிட்டு போவாங்களா அந்த ஞானி. ஒன்னா இதே மாதிரி காலங்கள் ஓடுது. அது எந்த அளவுக்கு என்று கேட்டால், அந்த அரசருக்கு இந்த ஞானியை ரொம்ப பிடிச்சு போச்சு, ரொம்ப பிடிச்சு போச்சு. பிரிய நினைச்சாலும் பிரிய முடியல. இப்ப நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா அரசவையிலும் ஒரு அமைச்சர் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் மூஞ்ச கடவுள்னு வச்சுக்கிடுவாரு. அப்படிப்பட்ட அமைச்சர் என்ன பண்றாருன்னா யோசிக்கிறார், என்னடா இது, நம்ம இத்தனை வருஷம் அமைச்சராக இருக்கோம், இப்ப வந்த ஞானிக்காக வேண்டி இவர் என்ன உயிரே ஒரு தயாராக இருக்கிறாரு, ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. ஆகா, இது அப்படியே விட்டா என்ன ஆயிரும், நம்மளை சுத்தமா டோட்டலா மறந்துடுவாரு, அப்புறம் நம்ம பதவியை இந்த ஞானிக்கே கொடுத்துருவாருப்பா, நம்ம ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும். பொறாமை இருக்க அவர்கிட்ட. ஏன் என்று கேட்டால், இவன் வந்து நான் பாராட்டுவாங்கன்னா, நான் பாராட்டுவாங்க பொறாமை இருந்ததன் காரணமாக அவரை எப்படி இப்படிலாம் யோசிக்க வச்சது. அதே மாதிரி ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, அந்த ஞானி வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்ல, அதாவது நாளைக்கு ஞானி வராருன்னா இன்னைக்கு அந்த அமைச்சர் வந்து அந்த அரசர்கிட்ட போய் சொல்றாரா, அரசரே இது மாதிரி டெய்லி உங்களை சொல்றாங்க ஞானி, அந்த ஞானி வந்து என்னன்னா உங்களை ரொம்ப தப்பா பேசுறாரு, உங்களை கொச்சையாக பேசுறாரு. அப்ப அந்த அரசர் கேட்கிறாரு, என்னப்பா நீ பொய் சொல்ற, எப்ப பார்த்தாலும் எனக்கு அவருடைய சிரமத்தை காட்டிலும் எனக்காக வேண்டி அவர் வீட்டுல இருந்து வந்து எனக்கு பாடத்தை கற்பிப்பாரு, நீ என்ன இப்படி நான் அவர் கொச்சையா பேசுறான்னு சொல்ற, நீ பொய் சொல்லாதப்பா. அப்ப அந்த அமைச்சர் சொல்றாரு, இல்ல நான் டெய்லி கவனிக்கிறேன், அவர் சொன்ன விஷயம் என்னன்னா உங்க வாய் வாட தாங்கவே முடியல அவருக்கு, உங்களுடைய வாயிலிருந்து கெட்ட ஸ்மெல்ல அடிக்குதா, உங்க பல்வாட அவருக்கு தாங்கவே முடியல, அதனால அவர் எப்ப பார்த்தாலும் மூக்குலையும் உங்க பக்கத்துல வரும்போது மூக்குலையும் அதே மாதிரி வாயிலையும் கை வச்சுக்கிடுவாரு. அவரே சொல்றாரு, இது மாதிரி என்னன்னா நான் எனக்கு அரசர் பக்கத்துல போகவே பிடிக்கல, நான் கொஞ்சம் தள்ளி இருந்து சொல்லலாம்னு பாக்குறேன், பார்த்தா அரசர் தான் கூப்பிடுறாரு என்பதாக இல்லாத விஷயத்த இந்த அமைச்சர் போய் அரசர்கிட்ட ஒப்பிச்சு வச்சுட்டாரு. இந்த அரசருக்கு என்னடா இப்படி இருக்காரு இவரு, நம்ம இவரை சாலிஹான மனிதன் நினைச்சோமே, பாடத்துல கற்பிக்கிறாரு, இவர் சாலிஹான மனிதன் நினைச்சிருந்தோமே, என்ன இவர் இப்படி இருக்காரு என்பதாக யோசிச்சு அடுத்த நாள் காலையில உதாரணமாக 9 மணிக்கு வராருன்னா 8:30 மணிக்கு இந்த அமைச்சர் வந்து அந்த ஞானி வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு இருக்கிற பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு தயிர்ல மிக்ஸ் பண்ணி என்ன பண்றாங்க, கொடுத்துடுறாங்க. இப்ப இந்த ஞானி என்ன பண்றாங்கன்னா, சரி விருந்து வந்து நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த பூண்டு வெங்காயத்தை ஒன்று சேர்த்து தயிர் மிக்ஸ் பண்ணி கொடுத்த சாப்பாடை அவங்க சாப்பிட்டாங்க. நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூண்டு தயிர் நம்ம வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வாய் வந்து ஸ்மெல் அடிக்கும், உங்களுக்கு தெரியும். இப்படி இவரோட வாயில ஸ்மெல் வந்துருச்சு. இப்ப அதே மாதிரி அடுத்த நாள் காலையில போறாரு, அமைச்சர் உட்காந்துருக்காங்க, அரசர் உட்காந்துருக்காங்க. இப்ப தள்ளி இருந்து அந்த அரசருக்கு டெய்லி ஒரு பாடத்தை சொல்றாரு. இப்ப அந்த அரசருக்கு ஒரே சந்தேகம், என்ன அவர் கிட்டக்கே வரவே மாட்டேங்கிறாரு, சரி கூப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அரசர் வந்து அந்த ஞானியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இது மாதிரி என்ன கிட்டக்க வரமாட்டேங்கிறீங்க, என்ன ஆச்சு உனக்கு? அவர் சொல்லும் போது என்ன பண்றாருன்னா அந்த ஞானி மூக்கை வாயை பொத்திக்கிட்டாரு. இப்ப இந்த அரசருக்கு ஆமா அமைச்சர் சொன்னது உண்மையாயிருச்சு, அமைச்சர் உண்மையா சொல்லியிருக்காரு, நம்ம தான் இத்தனை நாள் என்ன பண்ணியிருக்கோம், ஏமாந்துருக்கோம் என்பதாக சொல்லிட்டு, அந்த காலத்துல போன் கிடையாது, அந்த காலத்துல ஃபுல்லா லெட்ரு தான். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா லெட்ரு எழுதி கொடுக்குறாங்க. அந்த லெட்ரு வந்து இவருக்கு தெரியாது, ஞானிக்கு தெரியாது. என்ன எழுதியிருக்காங்கன்னா, இவரை வந்து நீங்க இந்த லெட்டரை கொண்டு வந்து வர மனிதரை என்ன பண்ணணும், கொன்றணும் என்பதாக லெட்டர்ல எழுதி இந்த லெட்டரை மடிச்சு அந்த ஞானிட்ட கொடுத்து, அந்த காலத்துல ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூம் எப்படிப்பட்ட ரூம்னா, யார் யாரெல்லாம் விருந்தாளியா வராங்களோ அந்த விருந்தாளிக்கு சன்மானம் கொடுக்கிற ஒரு ரூம் இருந்துச்சு. இந்த அரசர் வந்து அந்த ஞானிக்கு லெட்டரை எழுதி கொடுத்து இது மாதிரி அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்துச்சு. என்ன வழக்குன்னா, அந்த அரசர் எழுதி கொடுத்த லெட்டரை இப்ப பிரிச்சு படிக்கக்கூடாது, ஒரு வழக்கம் இருந்துச்சு. அதே மாதிரி ஞானி என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த அரண்மனை வாசலுக்கு போயிடுறாங்க. இப்ப அந்த அமைச்சர் பின்னாடியே ஓடுறாரு. என்னப்பா இது, நான் என்ன பெரிய பெரிய ஆளா இருக்கேன் போலப்பா, உனக்கு மட்டும்தான் அரசர் என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, எனக்கு கொடுத்துடலாம்லப்பா, நான் வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுது, என்ன பண்றேன்னு தெரியலப்பா, எனக்கு கொடுத்துடலாம்லப்பா. அப்ப இவர் ஞானி யோசிக்கிறாரு, சரி நம்மளுக்கு காலைல சாப்பாடு கொடுத்தவருப்பா, சரி கொடுத்துருவோம் என்பதா சொல்லிட்டு அந்த லெட்டரை பிரிச்சு பார்க்காம அந்த ஞானி வந்து அந்த அமைச்சர் தான் கொடுத்துட்டாங்க. இப்ப அதே மாதிரி அந்த சன்மானம் தரக்கூடிய ரூமுக்கு அந்த லெட்டரை பிரிச்சு பார்க்காமலே அமைச்சர் உள்ளக்க போயிட்டாரு. உள்ளக்க போயிட்டு அந்த சேவகரெல்லாம் கேட்டு மூடிட்டாங்க. என்னடா இது புதுசா இருக்கு, சன்மானம் கொடுத்தா நான் அதாவது வாசல்ல வச்சு டக்குன்னு கொடுத்துருவாங்க, ஏன்னா கேட்டு மூடுறாங்க. அதே மாதிரி அமைச்சரை 4 சேவகர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு இதுல கட்டி வச்சுட்டாங்க. என்னடா இது கட்டி வச்சுட்டாங்களே, என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு. அப்ப அந்த லெட்டரை பிரிச்சு பார்த்து சொல்றாரா, இது மாதிரி அரசர் என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டியாமா, அதனால உன்னை கொல்ல சொல்லிட்டாரு அரசரு, கொண்டு உன்னுடைய நீ வந்து செத்தக்கூடிய அடையாளத்தை அரண்மனைக்கு கொண்டு வர சொல்லிட்டாரு என்பதாக சொல்லிட்டாரு. அந்த அமைச்சர் சொல்றாரு, ஏ என்னடா இப்படி பண்றீங்க, நான் இல்லடா, இந்த லெட்டர் என்னுடையது இல்லடா, வேற ஆள்கிட்ட வாங்கி நான் வந்தேன். அப்ப சேவகர்லாம் சொல்றாங்களா, இல்ல இப்படி தப்பிப்பதற்கு என்னென்ன வழிகளா சொல்லுவாங்க, நம்ம நம்பவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவரை சாவடிச்சுட்டு பரலோகத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்ப காலையில அதே மாதிரி ஞானி வராரு, வந்து அரசர்கிட்ட டெய்லி பாடம் சொல்றது போல சொல்றாரு. அரசருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்ம நேற்று வந்து என்ன ஒரு லெட்டர்ல வந்து என்ன பண்ணோம், ஒரு சாவடிக்க சொல்லி கொல்ல சொல்லி அனுமதி கொடுத்தோமே, நம்ம வந்து என்ன கட்டளை இட்டோமே, என்ன இவர் இப்படி வந்திருக்காரு. அப்ப அந்த அரசர் கேட்கிறாரா, இது மாதிரி என்ன பண்ணி வந்துட்ட, சரி நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேப்பா, இது மாதிரி நீ டெய்லி நீ பாடம் சொல்லி கொடுக்க வர, நீ டெய்லி மூக்க பொத்துறியப்பா என்பதாக கேட்கும் போது அந்த ஞானி சொன்னாரா, இல்லை நான் டெய்லி மூக்க பொத்தலை, மாறாக அமைச்சர் வந்து என்ன பண்ணாருன்னா நேற்று 8:30 மணிக்கு, உதாரணமாக சொல்றேன், 9 மணினா 8:30 மணிக்கு என்ன பண்ணாருன்னா இது மாதிரி எனக்கு பூண்டையும் வெங்காயத்தையும் ஸ்மெல் அடிக்கக்கூடிய இதை வந்து எனக்கு என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க. அதனால என்னுடைய அரசர் வந்து இந்த வாடையை சுவாசிக்க கூடாது என்பதற்காக வேண்டிதான் நான் என்ன பண்ணேன், மூக்குலையும் வாயிலையும் கடிச்சு போச்சு போத்திக்கிட்டு மூடிக்கிட்டே என்பதாக சொன்னார். இப்பதான் ஒரு தெரிய வருது, அமைச்சர் நம்மகிட்ட எப்படியெல்லாம் பொறாமப்பட்டிருக்காரா. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த கடிதத்துல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, இந்த கடிதம் யாருக்குரியதுன்னா ஞானிக்கு உரியது. ஞானி எப்போதுமே நேர்மையா இருந்தாரு, உயர்ந்திருந்தாரு. அமைச்சர் வந்து பொறாமப்பட்டாரு. பொறாமப்பட்டதன் காரணமாக அவருடைய உயிரை அவரே மாய்த்துக்கிட்டார் என்பதாக கிதாப் ஆசிரியர்கள் பதிவு செய்வாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் உயர்வு அடைய வேணும், இல்லைன்னு சொல்லல. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க என்ன பண்ணுங்க, எல்லா விஷயத்திலும் நீங்க என்ன பண்ணுங்க, உயர்வு அடையுங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா மாறாக யார் யாரெல்லாம் உயர்வாக இருக்கிறார்களோ அவங்களை பத்தி நீங்க பொறாமப்படாதீங்க. பொறாமப்பட்டால் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைங்கள்ட்ட இரண்டு பிள்ளைங்கள் அண்ணன் தம்பிட்ட பிரச்சனை வந்து அவங்க ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டாங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு பொறாமையும் உங்களை சாவடித்து விடும், மௌத்தாக்கி விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸுக்கு கீழே விரிவுரையாளர்கள் பதிவு செய்வாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் உயர்வை அடைந்து யார் யாரெல்லாம் உயர்வாக இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து பொறாமை அடையாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி.